நடிகர்கள் அரசியலுக்கு வருவது ஆரம்ப காலத்திலிருந்து நடந்தா இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ததுலேயே பார்த்தீங்கன்னா திரைத்துறையை சேர்ந்தவர்கள் தான் அதிகம். பேரறிஞர் அண்ணா, கலைஞர், ஜெயலலிதா சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அரசியலுக்கு வந்திருக்காரு. இப்போ உலகநாயகன் கமலஹாசன் வந்தார். அந்த வரிசையில் தளபதி விஜயும் வந்திருக்காரு. ஸோ இப்போ விஜய் அரசியல் கட்சியை ஆரம்பித்த உடனே எல்லாருடைய கருத்தும் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, அவ்வளோதான், விஜய் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டாரா, வந்துட்டாரா, இப்போது அவருடைய போட்டியாளரான ajithkumarும் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரதான் போகிறாரு அப்படிலாம் நிறைய பேர் சொன்னாங்க. குறிப்பாக ajith இப்போது தொடர்ந்து மீடியாக்களில் தன்னுடைய தலையை காட்டிகிட்டே இருக்காரு, பேட்டியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சார். அப்படிங்கும்போது நிச்சயமாக ajith அவர்கள் ரசிகர்களை சந்திக்க போகிறார், தன்னுடைய அரசியல் கட்சியை ஆரம்பிக்க போகிறார், அரசியல் பிரவேசத்தை ஒரு அதிரடியாக துவங்க போகிறார், விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய டஃப் கொடுக்க போகிறார். சினிமாலையும் சரி அரசியலும் சரி நான் தான் உனக்கு போட்டி அப்படிங்கிறத நம்ம விஜய்க்கு அஜித்துகள் திரும்ப திரும்ப உறுதிப்படுத்துவார் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு எண்டு கார்டு போட்டார் நம்ம தலை அல்டிமேட் சார் ajithkumar. அவர் இப்போ கொடுத்த ஒரு பேட்டில் இந்த அரசியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா அப்படிலாம் நிறைய பேர் ஓப்பனாகவே கேள்வி கேட்டாங்க. அதற்கு ajith தன்னுடைய ஸ்டைலில் பதில் சொல்லிக்காரு. என்ன சொல்லிக்காருன்னா, தனிப்பட்ட முறையில் எனக்கு அரசியலில் எந்த ஒரு ஆசையுமே இல்லை. என்னுடைய சக நடிகர்கள் அரசியலை குதிச்சிருக்கிறது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். நான் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, மிக துணிச்சலான ஒரு முடிவு. அந்த முடிவு எடுத்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி நான் அரசியலுக்கு வரவேன் அப்போல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ அவங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் எப்போதுமே அரசியலுக்கு தூரத்தில் தான் இருந்திருக்கேன். நான் இந்த அரசியலை பற்றின சின்ன சின்ன விஷயங்களை கூட என் நண்பர்கள்ட்ட கூட பேசவே மாட்டேன். குறிப்பாக யார்கிட்டையுமே நான் அரசியல் பேச மாட்டேன். தனிப்பட்ட முறையில் கூட அரசியல் பேச மாட்டேன். ஏன்னா அரசியலுக்கும் எனக்கும் ரொம்ப தூரம். இதை நான் ஏற்கனவே தெளிவாக எடுத்த முடிவு தான். இப்போ மட்டும் கிடையாது, இனி வரும் காலத்திலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த முடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. நான் மாநில அரசாக இருந்தாலும் சரி, தேசிய அரசியலாக இருந்தாலும் சரி, எனது நட்பு வட்டாரத்திலேயே அது குறித்து நான் அவ்வளவு சீக்கிரம் பேச மாட்டேன். இன்னும் சொல்லப்போனால் ஒரே பதில், அரசியலுக்கு இன்னைக்கும் நாளைக்கும் என்னைக்குமே நான் வரப்போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருடைய சொல்கிறது நோ மீன்ஸ் நோ அப்படிங்கிறத அரசியலுக்கு கரெக்டாக சொல்லிட்டாரு ajith அவர்கள். ஸோ அரசியல் நிச்சயமாக அஜித்தை பிடிக்காது, அஜித்துக்கும் அரசியல் பிடிக்காது அப்படிங்கிறத தெளிவாக உணர்ந்துட்டாரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். காலம் வந்து யாரை எப்படி மாற்றணும் தெரியாது. ஒருவேளை காலம் அஜித்தோட முடிவில் ஏதாவது மாறுதலை கொண்டு வருதா இல்லையா அப்படின்னு.